இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து காட்டுக்குள்ளே ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடு தான் வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து என்னென்னா பதினெட்டு லட்சத்துக்கு எஸ்டிமேட்டு போட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்தளவுக்கு நம்மகிட்ட வந்து பணம் இல்லை. ஒரு ஆளுக்கு மட்டும் பதினெட்டு லட்சமானு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. எனக்கும் தம்பிக்கும் சேர்த்து தான் வந்து பதினெட்டு லட்சத்துக்கு வீடு கட்டிகிட்ருக்கோம். அந்தளவுக்கு நம்ம பணம் வசதி இல்லாதனால அப்படி பாதியில் போட்டோம். வீட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக இருக்கிறது. வீடு சுற்றியுமே ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ நாள் வந்து நாங்கள் அப்படியே போட்டதுனால வீட்டில் ஃபுல்லாகவே வந்து செடி களைச்செடிகள் நிறையா முளைச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து காலில் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இது ஃபுல்லாகவே ஃபுல் இது களைச்செடி முளைச்சிருச்சு. நாங்கள் பாதியை பிடுங்கி விட்டு இது ரெண்டாவது வளர்ந்துருக்கு. அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து கிச்சனு. கிச்சன்லேயும் பாருங்கள் எவ்வளோ களைச்செடிகள் புல்லெல்லாம் முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணுறதுக்கு காசு இல்லாமல் போட்டதுனால எத்தனை அசிங்கங்கள், எத்தனை கேலி கிண்டல், எதுக்கு இவ்வளோ பெருசாக கட்டுறீங்க, எங்களுக்கு வந்து ஒம்பது லட்சன்றது மினிமம் மீடியமான சைஸ் வீடு தான். ஆனால் வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, தேவையில்லாமல் சும்மா சிம்பிள் சிம்பிளாக போட்டிருக்கலாம், தகர செட்டு போட்டு வீடு கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, ஏய் ஒம்பது லட்சத்தில் நீங்கள் வீடு கட்ட முடியாமல் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி அசிங்கமாக பேசுகிறாங்க. அசிங்கம்னா கேலி கிண்டல் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து அசிங்கம்லாம் பட்டுட்டு அப்படியே போட்டிருக்கோம். கொஞ்சம் பணம் ரெடி பண்ணுறதுக்காக அப்படியே வீடை போட்டு வச்சுருக்கோம். இதை போட்டு எப்படி அங்கே கட்ட போகிறோன்னு ஒன்றும் தெரியலை. சரி, அடுத்து வந்து அடுத்த வீடியோ பாருங்கள். இப்போ வந்து என்ன என்ன பண்ணோம்னா, அடுத்து கொஞ்ச நாள்லேயே பணம் ரெடி பண்ணிட்டோம். பணம் ரெடி பண்ணி கொஞ்சம் மேலே வந்து இந்த அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இந்த ஸ்லாப் மாதிரி போடுவாங்க, அதுக்கு தான் நம்ம போட்டு கம்பியெல்லாம் கட்டியாச்சு. கட்டி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிட்டு நம்ம வீடை பார்த்தாலும் தெரியும், சுற்றி காடு. நம்ம வீடு வந்து எந்த எந்த ஒரு வீடோ டச் இல்லாமல் சுற்றி நடு காட்டுக்குள்ளே தான் வந்து கட்டிகிட்ருக்கோம். உங்களை பார்த்தா தெரியும். ஏதாவது நம்ம வீட்டு பக்கத்தில் ஏதாவது வீடு இருக்கான்னு மட்டும் பாருங்கள், எந்த வீடுமே கிடையாது. நம்ம வீடு வந்து நடுவில் இருக்குது, காட்டுக்கு நடுவில் இருக்குது. கரண்ட் வசதி நம்மகிட்ட கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி வந்து எடுத்து எடுத்து ஊற்றி தான் நம்ம வீடு பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், எங்கிட்டாவது ஒரு வீடு பக்கத்தில் இருக்கான்னு பாருங்கள், எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு நம்ம வந்து காட்டுக்குள்ளே தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால எல்லாமே எந்த வசதியுமே கிடையாது. தண்ணி கிடையாது, கரண்ட்டு கிடையாது. தண்ணியுமே நாங்கள் வந்து பக்கத்தில் ஒரு இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு ஒரு ஒரு கிலோமீட்டர் தண்ணி எடுத்து வந்துடுவோம். அப்படி இல்லைன்னா டேங்கர் லாரியை வச்சு தான் எடுத்து வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படியோ கட்டிட்டோம் ஓரளவு, இப்போதைக்கு ஓடிடுச்சு. இங்கே அடுத்து வந்து இதை வந்து ரெண்டு நாள் கழிச்சு வந்து நமக்கு வந்து சென்ட்ரிங் அந்த போட ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரீட் சுவர் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம காசை ரெடி பண்ணி கொடுத்ததுனால ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் ஓடி இருக்குது, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டாவது வந்து இதை முடித்த பிறகும் கல் சுவர் வச்சு நம்ம கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு மேலே வச்சு ஓரளவுக்கு ரெடி பண்ணியாச்சு.
தண்ணி டேங்கர் லாரியில் நிற்கிது பாருங்கள். இப்போ வந்து அந்த ஸ்லாப்பு வந்து காங்கிரீட் அந்த போட்ட பிறகும் அதுக்கு மேலே நம்ம வந்து செங்கல் கல் வச்சு கட்டிட்டோம். அதை கட்டி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு மேலே நம்ம என்னென்னா சென்ட்ரிங் போடணும்னு சொல்லுவாங்க, மெத்து போடணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா வந்து நம்ம கேலி கிண்டல் பண்ணுறவங்கெல்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. நீங்கள் எது பண்ணணுனாலும் உடனே பண்ண ஆரம்பிங்க. எங்கள் எங்கள் வீட்டில் வந்து நான் அவ்வளோ பெருசாக கட்ட கட்ட வேணாம்னு தான் சொன்னேன். வீட்டில் வந்து அப்பா தான் அப்பா அம்மா தான் பரவாயில்ல, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், கடன் விழுகாமல் நான் பார்த்துக்கிறேன், அப்படியே கடன் விழுந்தாலும் நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெடி பண்ணி கட்ட சொன்னாங்க. அதை வச்சு நம்ம வந்து அவர் நம்பிக்கையில் தான் நம்ம கட்டிகிட்ருக்கோம். அப்பா வந்து எவ்வளோ சப்போர்ட்டுன்ட்டு எங்கள் வீட்டில் எங்களுக்கு நல்லா தெரியும். உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்ட்டு நீங்கள் வீடியோக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கேலி கிண்டல் பண்ணுறவங்களாம் நீங்கள் வந்து மனசில் போட்டு குழப்பிக்கிறாங்க. எது பண்ணனாலும் உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் மனசில் எது போடுதோ படுங்க. வீட்டில் அம்மா அப்பா தான் கேட்டு படுங்க. Thank you friends.